எனக்கு தெரியும் மச்சான், கண்டிப்பா நீ எனக்கு ஃபோன் பண்ணுவேன்னு.
ஆமாண்டா, எனக்கு பணம் தேவைப்படுது. நான் யாரை கடத்தணும்னு சொல்லு.
ஹேய் மச்சானுக்கு அவசரத்தை பத்தியா?
ஏய், என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். சிரிக்காம யாரை கடத்தணும்னு சொல்லு.
டென்ஷன் ஆகாத நண்பா, உனக்கு ரொம்ப ஈஸியான டார்கெட் தான். ஆள் யாருன்னு தெரிஞ்சா நாங்க ஏன் உன்னை செலக்ட் பண்ணோன்னு உனக்கே புரியும்.
டேய், பில்டப் பண்ணதெல்லாம் போதும், யாரை கடத்தணும்னு சொல்லு.
டேய் அந்த போட்டோ குடுறா. இந்தா அட்வான்ஸ். டீல் முடிஞ்சதும் பேலன்ஸ் செட்டில் பண்ணிடுறேன்.
ம். டேய், இவன் என் ஒய்ஃபோட அண்ணன் பையன்டா.
அதான் சொன்னல உனக்கு ஈஸியான டார்கெட்னு. இப்ப புரியுதா இதுக்கு ஏன் உன்னை செலக்ட் பண்ணோன்னு?
இது எப்படிடா என்னால பண்ண முடியும்?
உன்னால மட்டும்தான் மச்சான் அதை செய்ய முடியும்.
டேய், அவனுக்கு என்ன நல்லா தெரியுமேடா.
முகத்தை பார்த்தா தானே மச்சான் நீ தானே தெரியும். நாம தான் எல்லாரும் மாஸ்க் போட்டு முகத்தை மறைச்சிட்டு தானே பண்ண போறோம். யோசிக்காத மச்சான், எந்த சூழ்நிலையிலையும் எங்க மூலமாவோ கடத்த போற குழந்தை மூலமாவோ நீ இதுல சம்மந்தப்பட்டிருக்கன்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கு நாங்க கேரண்டி. எல்லாரும் ஏதோ ஒரு தேவைக்காக தான் மச்சான் இதை செய்யறோம். இதை மட்டும் நீ நல்லபடியா முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, உன்னோட கடன் அடைச்சிட்டு நீ மரியாதையா இருக்கலாம்ல.
குழந்தைக்கு எதுவும் ஆகாதுல்ல?
எதுவும் ஆகாதுடா. கடத்துறோம், காசு கேட்டு மிரட்டுறோம். காசு வந்த உடனே குழந்தைய எப்படி தூக்கணுமோ அதே மாதிரி கொண்டு போய் விட்டுற போறோம், அவ்வளவுதான். என்ன மச்சான், ஓகே தானே?
இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன்னு மன்னிப்பு கேட்டாதான் விட முடியும். பாத்துக்குங்க.
உனக்கு இன்னும் ரெண்டே நாள் தான் டைம். என்கிட்ட வாங்கின பணத்தை வட்டியோட கொடுக்குற.
உன்னெல்லாம் ஒரு ஆளா மதிச்சு விளையாட சேர்த்துக்கிட்டோம் பாரு, பிச்சைக்கார பையல.
நாலு காசு சம்பாதிக்க துப்பு இல்ல,
வட்டியோட கொடுக்குற.
பிச்சைக்கார பையல.
துப்பு இல்ல.
வட்டியோட கொடுக்குற.
பிச்சைக்கார பையல.
சரி, ஓகே.
ஏய்.
ஆ.